கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த தினம் ஒரு உவமை என்கின்ற வேத பகுதிக்கு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இரக்கமற்ற ஊழியக்காரன் என்கின்ற உவமை குறித்து நாம் தியானிக்கலாம். அதற்கான வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரமல்ல, ஏழெழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். எப்படியெனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கினபோது பதினாயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனமிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் நூறு வெள்ளிப்பணம் கடன்பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான். அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான். நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துன்பப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததை எல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலையாட்களுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபம் அடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபத்திரவக்காரரிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான். நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாக மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். அன்பானவர்களே, இந்த வேத பகுதியை நாம் பார்க்கிற பொழுது பேதுரு ஆண்டவரிடத்திலே தன் சகோதரன் செய்யும் குற்றத்தை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் ஒரு தீர்வையும் சொல்லுகிறார். ஏழு தரம் மாத்திரமோ என்று ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். அப்படியானால் ஏழு தரம் மன்னிக்க வேண்டும் என்று யூதர்களுக்குள்ளே ஒரு வழக்கம் இருந்திருக்க வேண்டும் என்பது இதன் வழியாக நமக்கு தெரிகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற பொழுது ஏழு தரம் மாத்திரமல்ல, ஏழு எழுபது தரம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கடவுள் நாம் செய்த எல்லா பாவங்களையும் நமக்கு மன்னித்திருக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய சகோதரர்கள் செய்த சிறிய தவறுகளையும் பெரிதாக எண்ணி அவர்களை மன்னிக்காமல் இருக்கிறோம். இந்த பத்தாயிரம் தாளந்து என்பது தாளந்தினுடைய மதிப்பை குறிக்கவில்லை, ஏராளமான பாவங்களை நமக்கு மன்னித்தார் என்கின்ற அந்த அளவை குறித்ததாக இருக்கிறது. கடவுள் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டார் என்கின்ற ஒரு அளவை குறிக்கிறது. நூறு வெள்ளி என்பது பிறர் நமக்கு செய்த சிறிய தவறை குறிக்கிறது. நாம் செய்த பெரிய நாம் செய்த அதிக தவறுகளை ஆண்டவர் மன்னித்திருக்கிற பொழுது நமக்கு பிறர் செய்த சிறிய தவறுகளை நாம் மன்னிக்காமல் இருக்கிறோம். இந்த பதினாயிரம் தாளந்து என்பதும் நூறு வெள்ளி என்பதும் நாம் செய்த தவறுகளை குறிக்கிறதாக இருக்கிறது. நாம் செய்த தவறு எப்படி இருக்கிறது என்றால் அது பதினாயிரம் தாளந்தை போல அதிகமான பாவங்களாக இருக்கிறது. ஆனால் அந்த அதிகமான பாவங்களை ஆண்டவர் நமக்கு மன்னித்திருக்கிறார். ஆனால் பிறர் நமக்கு செய்கிற பாவங்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது நூறு வெள்ளி தாளந்தை போல சிறியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அதிகமான பாவங்களை மன்னிக்க பெற்ற நாம் நம்மிடத்தில் சிறிய பாவங்களை செய்தவர்களை மன்னிக்க வேண்டியது அதிக அவசியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இதனோடு கூட நான் ஒரு சிறு காரியத்தையும் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
தப்பிதங்கள் வேறு, இடறல்கள் வேறு, பாவங்கள் வேறு. இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. ஏனென்று சொன்னால் வேதம் இப்படியாக சொல்லுகிறது. மார்க்கு இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், இவன் இப்படி தேவதூஷணம் சொல்லுகிறதென்ன? தேவன் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்கிறவர் யார் என்று தங்கள் இருதயத்தில் சிந்தித்து கொண்டிருந்தார்கள். பத்தாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி என்று பார்க்கிறோம். அப்படியானால் பாவங்களை மன்னிக்கிறதற்கு தேவனும் அவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. நமக்கு பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் கிடையாது. அப்படியானால் நாம் பாவங்களுக்காக என்ன செய்யலாம் என்று சொன்னால் ஜெபிக்கலாம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு நான் வாசிக்கிறேன். மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தான் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவான், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவனுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். அநீதியெல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு. இங்கே பார்க்கிறோம், ஒருவர் பாவம் செய்திருப்பார் என்று சொன்னால் அவருக்காக நாம் ஜெபிக்க சொல்லுகிறார். இங்கே மன்னிக்க சொல்லவில்லை, ஜெபிக்க சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் மன்னிக்கிற அதிகாரம் கிறிஸ்துவுக்கு மாத்திரமே உண்டு. பாவத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த பாவங்களிலே இரண்டு வகை பாவங்களை இங்கே சொல்லுகிறார். ஒன்று மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம், இன்னொன்று மரணத்துக்கு ஏதுவான பாவம். ஒருவர் செய்த குற்றத்தை நாம் பார்க்கிற பொழுது அது மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமாக இருந்தால் நாம் ஜெபிக்கலாம். ஒருவேளை அவர் மரணத்துக்கு ஏதுவான பாவத்தை செய்திருப்பார் என்று சொன்னால் அதற்கு ஜெபிப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அது ஆண்டவர் மாத்திரமே அவருக்கு பதிலை கொடுப்பார். பிரியமானவர்களே, இரண்டாவதாக பார்க்கிற பொழுது இடறலை குறித்து இங்கே நாம் பார்க்கிற பொழுது மத்தேயு பதினெட்டு ஏழு சொல்கிறது, இடறல்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடறல்கள் வருவது அவசியம், ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று சொல்லப்படுகிறது. நாம் பிறருக்கு இடறலாகவும் நாம் மாறுகிற பொழுது நமக்கு ஐயோ என்று சொல்லப்படுகிறது. இப்படி இடறி போகிறவர்களை நாம் மன்னிக்கிறது நமது விருப்பம். ஆனாலும் அவர்கள் இடறி போவார்கள் என்று சொன்னால் அவர்கள் மரணத்துக்கு ஏதுவானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. யூதாஸ் காரியோத் பணத்தின் நிமித்தமாக இடறி போய் அவன் ஆண்டவரை காட்டி கொடுக்கிறதை பார்க்கிறோம். நான் வாசிக்கிறேன்.
மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி நாலை நாம் பார்க்கிற பொழுது இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார். ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமாய் இருக்கும் என்றார். இங்கே யூதாஸ் காரியோத்து பணத்தின் நிமித்தமாக இடறி போய் ஆண்டவரை மரணத்துக்கு ஏதுவாக காட்டி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே இடறி போகிறவர்கள் அவர்கள் தங்களுக்கு தாங்களே மரணத்தை வர வைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் செய்கிற காரியம் மன்னிக்கக்கூடியதாக இருந்தாலும், ஆனால் அவர்கள் செய்கின்ற இடரலை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்லுகிற போது அவர்களுக்கு ஐயோ, அவர்களே அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடாதபடிக்கு இங்கே குற்றங்களை செய்கிறதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பாவங்கள் அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிற பொழுதே அது மன்னிக்க முடியாத பாவமாக மாறிப்போகிறது. அப்போ இடரல் இடரலில் கூட மன்னிக்க முடியாத இடரலும் உண்டு என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த தவறுகள் பார்க்கிற பொழுது நமக்கு விரோதமாக நம்முடைய உறவின்மார்கள் சில தவறுகளை செய்கிறார்கள். அப்படி அவர்கள் செய்கிற பொழுது அந்த தவறுகளை நாம் மன்னிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் நமக்கு சில துன்பங்கள் வரலாம், அதனால் சில நமக்கு கஷ்டங்கள் வரலாம், அதனால் நாம் வருத்தப்படலாம். ஆனாலும் அவைகள் மன்னிக்கக்கூடியவைகளாக இருக்கிறபடினாலே அந்த தவறுகளை நாம் மன்னிக்கிற பொழுது நாமும் சில தவறுகளை சில குற்றங்களை செய்திருப்போம். அந்த குற்றங்களை ஆண்டவர் நமக்கு மன்னித்து விடுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இதன் வழியாக உங்களுக்கு இடரலை உண்டாக்கினவர் யார், உங்களுக்கு பாவங்களை செய்தவர்கள் யார், அந்த பாவங்களை மன்னிக்க முடியுமா என்று நீங்கள் ஆராய்ந்து பார்த்து, ஒருவேளை பாவங்களை கூட உங்களால் மன்னிக்க முடியும் என்று சொன்னால் நீங்கள் அதற்காக ஆண்டவரிடத்திலே ஜெபித்து, இடர்களை உண்டாக்கினவர்களுக்கு நீங்கள் மன்னிக்க முடியும் என்று சொன்னால் அவர்களையும் நீங்கள் மன்னிக்கும்படியாக. பிரியமானவர்களே, சிறு தவறு செய்கிறவர்களை நாம் எப்பொழுதும் மன்னித்து அவர்களை நல்வழிப்படுத்துகிறவர்களாக இருக்க நமக்கு தேவையான ஞானத்தையும் தவறு எது இடரல் எது என்று ஆராய்ந்து நாம் தவறி போகாதபடி, நாம் இடரல் அடையாதபடி, பிறருக்கு துன்பத்தை பாவத்தை செய்யாதவர்களாய் இருக்க கடவுள் தாமே வழிநடத்தி காப்பாராக. ஆமேன்.